கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கான தியான வசனம் யோவான் எழுதின சுவிசேஷம் நான்காவது அதிகாரம் ஐம்பத்தி நான்காவது வசனம். John chapter four verse fifty four. இயேசு யூதேயாவிலிருந்து கலிலேயாவுக்கு திரும்ப வந்த பின்பு இது அவர் செய்த இரண்டாம் அற்புதம். முதலாவது அற்புதம் கானாவூர் கல்யாணத்துல அவர் தண்ணீரை திராட்சை ரசமாய் மாற்றிய ஒரு அற்புதம். இரண்டாவது அற்புதம் என்ன? அவர் ஒரு அரச அரசு அதிகாரியினுடைய மறிக்க மறிக்கும் தருவாயில் இருந்த மகனை உயிரோடு எழுப்பின அந்த அற்புதம் தான் இந்த இரண்டாவது அற்புதம். முதல் அற்புதம் என்ன நடந்தது? தண்ணீரை திராட்சை ரசமா மாத்தினாரு. மோசே முதலாவது பண்ணின அற்புதம் தண்ணீரை ரத்தமா மாத்தினாரு. ஆனா ஆண்டவர் தண்ணீரை திராட்சை ரசமா மாத்தினாரு. ரெண்டாவது அற்புதம் என்ன? ஒரு விடுதலை கொடுக்கக்கூடியதாய், ஒரு தூரத்துல இருக்கிற ஒருத்தரை விடுதலை பண்ணது. அதாவது நீங்க ஒவ்வொரு காரியத்தையும் நம்ம பார்த்து கொண்டே வரும்போது நமக்கு புரியும், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய தெய்வீக தன்மையை காட்டுவதற்காக அப்போஸ்தலனாகிய யோவான் இதை குறித்து எழுதியிருக்கிறார் என்பதை நம்ம காண முடிகிறது. மொத்தமே ஏழு அடையாளங்கள் என்று சொல்லக்கூடிய ஏழு அதிசயங்களை மாத்திரம்தான் எழுதியிருக்கிறாரு. இதுல இரண்டாவது அடையாளம் இந்த ஒரு சுகவீனமான ஒரு மகனை குணப்படுத்துவது. இந்த இது போக நிறைய அடையாளங்கள் செய்தாரு. யோவான் இருபத்தி ஓராவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனத்துல இயேசு செய்த வேறு அநேக காரியங்களும் உண்டு, அவைகள் அவைகளை ஒவ்வொன்றாக எழுதினால் எழுதப்படும் புஸ்தகங்கள் உலகம் கொள்ளாததென்று எண்ணுகிறேன், ஆமேன் அப்படின்னு சொல்றாரு. என்ன, அவர் செய்த எல்லா அதிசயங்களையும் எழுதுனா அந்த புக்கு வந்து பெரிய பெரிய புக்கா வந்துகிட்டே இருக்கும். அப்படின்னா அப்ப எவ்வளோ அதிசயம் அற்புதங்கள் அவருடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பூமியில இருக்கும்போது நடந்திருக்குன்னு பாருங்க. அதை கூட இருந்து பார்த்த, ரசித்த, ருசித்த, அனுபவித்த யோவான் இதை எழுதுகிறார். அப்ப அவர் சொல்லும்போது இந்த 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 காரியம் நான் வந்து கொஞ்சம் தான் எழுதி வச்சிருக்கிறேன். காரணம் என்னன்னா, யோவான் இருபதாவது அதிகாரம் முப்பது முப்பத்தொன்னு பாருங்க. இந்த புஸ்தகத்தில் எழுதியிராத வேறு அநேக அற்புதங்களையும் இயேசு தமது சீஷருக்கு முன்பாக செய்தார். இயேசு தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்று நீங்கள் விசுவாசிக்கும்படியாகவும் விசுவாசித்து அவருடைய நாமத்தினாலே நித்திய ஜீவனை அடையும்படியாகவும் இவைகள் எழுதப்பட்டிருக்கிறது. இது எதுக்காக எழுதப்பட்டிருக்கு? நீங்க ஆண்டவரை விசுவாசித்து அவர்தான் தேவனுடைய குமாரன் என்று விசுவாசிச்சு அதுல நீங்க வளரணுங்கிறக்காக தான் நான் இதை எழுதியிருக்கேன்னு.
இப்போ உங்களுடைய வாழ்க்கையில அதிசயங்கள் அற்புதங்கள் மாத்திரமல்ல, ஆண்டவர் இன்றைக்கும் நம்முடைய ஜெபங்களை கேட்டு அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய தேவன். ஆனா இங்க யோவான் சொல்வதற்கு என்ன அடிப்படையில, எதுக்காக இந்த புஸ்தகத்தை, இந்த சுவிசேஷ நூலை நான் எதற்காக எழுதினேன்? நீங்க அவர் தேவனுடைய குமாரன் என்று விசுவாசிக்க வேண்டும் என்று. இந்த நாள்ல இந்த அற்புதங்கள்னாலே அல்ல, வேற எதுனாலே இல்ல, நீங்க தேவனை விசுவாசித்து அவர் என்னுடைய பாவங்களுக்காக பலியாகி என்னை சாபத்திலிருந்து நீங்களாக்கி மீட்டு கொண்டு தேவனோடு இணைத்து விட்டார். ரோமர் ஐந்து ஒன்றுல சொன்னது போல, நான் தேவனோடு சமாதானம் பெற்றேன், அதனால் எனக்கு நித்திய வாழ்வு கொடுக்கப்பட்டு விட்டது என்று ஒரு திட நம்பிக்கையோடு தேவன் மேல் விசுவாசித்து வாழுகிறவர்களாய் நீங்க வாழ்றீங்களா? ஏன்னா ஆண்டவரை குறிச்ச ஞானம் நம்மளுடைய எண்ணங்கள்ல தலையில உண்டாகலாம், ஆனா நம்ம இருதயத்துல விசுவாசிக்க கூடியவங்களா மாற வேண்டும். நம்ம வந்து ஆண்டவரை பற்றி தெரிந்து கொள்வது ஒன்று, ஆனால் அவரை அறிந்து கொண்டு அவரோடு வாழ்வது என்பது இன்னொன்று. நீங்க எப்படிப்பட்டவங்களா இருக்கிறீங்க? ஆண்டவரை அறிந்து அவரை விசுவாசித்து அவருக்கென்று வாழுகிறவர்களா இருக்கிறீங்களா? இல்ல நீங்க உங்க இஷ்டப்படி வாழணும்னு வாழ்றீங்களா? தயவு செய்து சிந்திச்சு பாருங்க. தேவன் உங்களுக்கு கிருபை பாராட்டுவாராக. நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். நல்ல ஆண்டவரே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும், ஆம் ஆண்டவரே, நாங்கள் முதலாவது அற்புதத்தை பார்த்தோம், இரண்டாவது அற்புதத்தை பார்த்தோம். அற்புதங்கள் நாள மாத்திரமல்ல ஆண்டவரே, நீர் தேவனுடைய குமாரன் என்று நாங்கள் விசுவாசித்து அதன் மூலமாய் நித்திய ஜீவனை அடைய வேண்டும் என்பதற்காக எழுதிய அந்த அதிசயங்களை நாங்கள் புரிந்து கொண்டு அறிந்து கொண்டு நீரே அந்த மெய்யான தேவனுடைய குமாரன் என்று விசுவாசித்து நாங்கள் நித்திய ஜீவனை பெற்றவர்களாய் எப்போதும் உம்முடைய பிரசன்னத்தில் உணர்ந்து வாழ்பவர்களாய் உமக்கென்று வாழ்பவர்களாய் எங்கள் ஒவ்வொருவரையும் எங்கள் தேவன் வழிநடத்த வேண்டும் என்று இன்பநாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால ஆசீர்வதி ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள வல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நம்ம நாளை சந்திப்போம். ஆமேன்.